வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி, மார்கழி மாச தேய்பிறை பஞ்சமி திதி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு எளிமையான வழிபாடை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை ஐந்து முறை நீங்க சொன்னாலே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஃபுல்லாவே உங்க வீட்டுல பணமழை பொழியும்னே சொல்லலாம். வாராகி அம்மாவுக்கான தனவசிய மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க முழு நம்பிக்கையோடையும் உண்மையான சுத்தமான மனசோடையும் சொல்றாங்களோ நிச்சயமா அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமுமே வராது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இதை யாரெல்லாம் சொல்லலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை எந்த டைம்ல நாம சொல்லணும்னு முதல்ல நாம பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி காலையில பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு அதாவது ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கு. நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள நாம வழிபாடுகளை செய்வோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல, அதாவது ஜனவரி மாசம் முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையில ஏழு முப்பது மணிக்குள்ள நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. இப்படி வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யும் போது இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை அஞ்சே அஞ்சு தடவை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமா முழு நம்பிக்கையோட சொன்னீங்கன்னா பண வரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வச்சு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த வருஷத்தோட கடைசி நாள் இன்னைக்கு, நாளைக்கு நமக்கு புது வருஷத்தோட முதல் நாள். இந்த ரெண்டு நாள்லையும் செய்யறதுக்கான நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் உங்களுக்கு மேலே ஐ கார்ட்லையும் நான் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எளிமையான வழிபாடுகளை தான் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த ரெண்டு நாள்லயும் உங்களால செய்ய முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மறக்காம நீங்க செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில தான் போகும். சரி, இப்ப நாம இந்த பதிவை பார்க்கலாம். இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை பணத்தை வசியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லும் போது கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும், அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் கிடைக்கிறதுக்காகவும், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் சேமிப்பு அதிகரிக்கிறதுக்காகவும் கூட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு காலையில இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். இந்த மந்திரத்தை இந்த பஞ்சமி திதியில சொல்ல முடியாதவங்க ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள்ல தாராளமா சொல்லலாம். வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க எப்பயும் போல ஒரு அகல் விளக்க ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறதுக்கு எப்பயும் போல பூஜை அறைய ரெடி பண்ணிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஒன்னு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் காசுகள் அஞ்சு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காசை நீங்க மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாம சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க கையில, அதாவது வலது கையில ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு பண வரவுல எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்ம வாராகி அம்மாவுக்கான தன வசிய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லியும் காமிக்கிறேன். ஓம் வாம் வாராகி நமக. ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்னியக்காயை நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக.
க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய ஸ்வாஹா. இதுதான் வாராகி அம்மாவுக்கான தனவசிய மந்திரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு உங்க பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. இந்த நாணயத்தை நீங்க எந்த செலவுக்குமே பயன்படுத்த வேண்டாம், அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. உங்க பர்ஸ்ல, பீரோல இப்படி பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல இந்த காசை நீங்க வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறத நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. ஏன்னா இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். கையில அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நாம சொல்லும் போது அந்த மந்திரத்தோட சக்தி இந்த காசுல இறங்கி இருக்கும். அதனால இந்த காசு இருக்கக்கூடிய இடத்துல பணம் சேர்ந்துகிட்டே போகும். இந்த மந்திரத்தை பஞ்சமி திதி அன்னைக்கு சொல்றவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் அவங்க பக்கத்துல கூட வராது. அதனால முழு நம்பிக்கையோட ஐந்து முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.